வேல் காக்க வணக்கம். வேல்மாறல் பாராயணம் செய்கிற முருகபக்தரில் நானும் ஒருத்தன். வேல்மாறலை நான் முதல்ல பார்த்து பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கான புக்கு இருக்குது, அதை பார்த்து பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் வேல்மாறலை பார்க்காம பாராயணம் பண்ண முடியும். இது வந்து முழுக்க முழுக்க முருக முருகனுடைய அருளால் எனக்கு கிடைச்ச ஒரு வரம். அதை எப்படி பார்க்காம வேல்மாறலை பாராயணம் பண்ணுறதுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை வேல்மாறல் பாராயணம் செய்கிற பக்தர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உபயோகமாக இருக்கும். வேல்மாறலை தொடர்ச்சியாக பாராயணம் பண்ணுறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் போக்கப்படுகிறதுங்கிறது நம்பிக்கை, அது உண்மையும் கூட. என்னுடைய வாழ்க்கையிலும் வேல்மாறல் பாராயணம் செஞ்சு என்னுடைய கஷ்டத்தை நான் வந்து போக்கிக்கிட்டேன். அப்படிப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை மனப்பாடம் செய்கிற முறையை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல வேல்மாறல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். திருப்புகழை எழுதுனது அருணகிரிநாதர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அரு அருணகிரிநாதர் வேலை பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்கார். அதுக்கு பேர் வந்து வேல் வகுப்பு. அதில் என்ன இருக்குன்னா, அதில் வந்து பதினாறு கன்னிகள் இருக்கும். அதாவது ரெண்டு லைன் சேர்ந்தது ஒரு கன்னி. அந்த மாதிரி அந்த வேல் வகுப்பில் மொத்தம் பதினாறு லைன்கள் இருக்கும். அந்த பதினாறு லைன்களை வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து நூற்றி அறுபத்தெட்டு லைனாக திரும்ப திரும்ப மாற்றி போட்டு அது ஒரு பெரிய பாராயண பாடலாக பண்ணினார். அதுதான் வேல்மாறல். முருகபக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேல்மாறல் புத்தகத்தை வாங்கி பாராயணம் பண்ணுவாங்க. நானும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, வேல்மாறலை பார்க்காம பாராயணம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஆனால் அது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா வேல்மாறல் எப்படி உருவாக்கப்பட்டு இருக்குன்னா, அந்த பதினாறு லைன்களை திரும்ப திரும்ப மாற்றி போட்டு ஒரு சர்டைன் ஒரு குறிப்பிட்ட ஆர்டரில் மாற்றி போட்டு அதை உருவாக்கியிருக்காரு வள்ளிமலை சுவாமிகள். வேல்மாறல் அந்த இருக்கக்கூடிய அந்த நூற்றி அறுபத்தெட்டு லைனும் வெவ்வேறு லைனாக இருந்தால் நம்மளால் மனப்பாடம் பண்ணுறது ஈஸி. ஆனால் இந்த ஆர்டரை மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து முருகனாலேயும் வள்ளிமலை சாமி சாமிகளாலும் உணர்த்தப்பட்டது இதை ம இதை வந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு முறை. அந்த முறை தான் வேல்மாறல் பீஜ மந்திரம். இது வந்து நானாக உருவாக்கலை, அவர்கள் முருகனுடைய அருளால் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயமாக தான் நான் நம்புகிறேன். ஸ்க்ரீனில் ஒரு பக்கத்தில் பாருங்கள், ஒரு கட்டத்தில் பதினாறு வார்த்தைகள் இருக்கும். அந்த பதினாறு வார்த்தைகள் என்னென்னா, வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பதினாறு லைன்களுடைய முதல் இரண்டு எழுத்துக்கள் தான் அந்த பதினாறு வார்த்தைகள். அந்த பதினாறு வார்த்தைகளை நான் வந்து நாலுக்கு நாலுங்கிற கட்டத்தில் அடைச்சிருக்கேன். இதுதான் வேல்மாறல் பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி தான் வேல்மாறலை மனப்பாடம் பண்ண போகிறோம். இப்போ நான் அந்த பீஜ மந்திரத்தை படித்து காட்டுறேன், கேளுங்க.
பருத்திரு சொலத்தரு பனை சின துதித்தல பழு திசை சுடத்தனி பசித்திரை சுரசல. இதுதாங்க வேல்மாறல் பீஜ மந்திரம். இப்படி தான் படிக்கணும். இந்த வேல்மாறல் பீஜ மந்திரத்தை இந்த ப்ராக்டிஸ் பண்ணி இதை எழுதி எழுதி பார்த்து மனப்பாடம் செய்ய முயற்சிக்கும் பொழுது இது கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சிடலாம். அப்புறம் இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு எழுத்து வார்த்தைகள் பக்கத்தில் ஒரு நட்சத்திர குறியீடு இருக்கும். அந்த அந்த ஸ்டார் சிம்பிள் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த லைனை பரு பருத்த முளை அந்த லைனை பாடி முடிக்கும் போது அடுத்தது திருத்தணியில் உதித்தருளுங்கிற வார்த்தையை போடணும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக நான் ஒவ்வொரு இரண்டு எழுத்து வார்த்தைகள் பக்கத்துலேயும் அம்புக்குறி ஸ்டார் சிம்பிள் வச்சுருக்கேன். இந்த ஸ்க்ரீனில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் இருக்கும். அந்த நாலு டேபிள் என்ன இருக்குன்னா எண்கள் இருக்கும். அதாவது இந்த வேல்மாறல் எப்படின்னா அந்த பதினாறு லைன்களை இந்த டேபிளை யூஸ் பண்ணி இந்த பீஜ மந்திரத்தில் பொருத்தி நம்ம பாடணும். அப்படி பாடும்போது வேல்மாறலை நம்மளால் பார்க்காம பாட முடியும். இப்போ அந்த டேபிளை பார்த்தீங்கன்னா அதில் டேபிள் ஒன்று ரெண்டு மூணு நாலு டேபிள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டேபிள் ஒன்று மூணு தலைகீழ் இமேஜ், தலைகீழாக ஒன்றுடைய தலைகீழ் வரிசை தான் மூணாவது டேபிள். அதாவது ஒன்றுடைய மிரர் இமேஜ் தான் மூணாவது டேபிள், ரெண்டுடைய மிரர் இமேஜ் தான் நாலாவது டேபிள். வள்ளிமலை சாமிகள் எப்படி எழுதியிருக்காருங்கிறது வந்து நான் அந்த வேல்மாறலை கண்டினியூஸாக பாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு உணர்த்தப்பட்டது. இதில் வந்து பதினாறு லைன்கள் எழுதப்பட்டிருக்கு, மறுபடியும் அதனுடைய தலைகீழ் வரிசையாக எழுதப்பட்டு இருக்கிறது வந்து என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. அப்புறம் அதை வச்சு இந்த டேபிளை ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பீஜ மந்திரத்தையும் ஃபார்ம் பண்ணேன். இப்போ அந்த வேல் வேல் வகுப்புடைய பதினாறு லைனையும் இந்த பீஜ மந்திரத்தையும் இந்த டேபிளையும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டா போதும், நம்மளால் வேல்மாறலை வந்து பார்க்காம பாராயணம் செய்ய முடியும். இந்த வேல்மாறல் வந்து அந்த நூற்றி அறுபத்தி லைன் நூற்றி அறுபத்தி எட்டு லைன் எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து இந்த பாராயணம் ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகர் துதியை ஒன்று சொல்லிடணும். அதுக்கப்புறம் வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற வார்த்தையை வந்து த்ரீ டைம்ஸ் சொல்லணும். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டைம்ஸு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இந்த லைனை வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்லணும். அதுக்கப்புறம் வேல்மாறல் பீஜ மந்திரத்தையும் அந்த டேபிளையும் யூஸ் பண்ணி மற்ற வரிகளை பாராயணம் பண்ணி முடிக்கணும். அப்புறம் முடிக்கும் பொழுது மறுபடியும் டுவெண்ட்டி டைம்ஸ் திருத்தணியில் உதித்தருளுங்கிற லைனை பாடணும். அதுக்கப்புறம் வேலும் மயிலும் துணை அப்படின்ட்டு த்ரீ டைம்ஸ் பாடி இந்த வேல்மாறல் பாராயணத்தை முடிக்கணும். இந்த முறையில் பாடி இருக்கும் பொழுது திருத்தணியில் உதித்தருளுங்கிற லைன் வந்து நூற்றி எட்டு வாட்டி வர மாதிரி இது வடிவமைக்கப்பட்டு இருக்கும்.
இப்போ இந்த வேல்மாறல் பீஜ மந்திரத்தையும் டேபிளையும் எப்படி பயன்படுத்துறங்கிறத நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பீஜ மந்திரம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேபிள் இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட் டேபிளை வந்து இந்த வேல்மாறல் பீஜ மந்திரத்தில் பொருத்தி பாடணும். அதாவது ஃபஸ்ட் டேபிள் பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி இருக்கும். அந்த அம்புக்குறி என்ன எப்படி இருக்குன்னா மேலே இருந்து கீழே வர மாதிரி இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா இந்த டேபிளை வந்து மேலே இருந்து கீழே பயன்படுத்தணுங்கிறது அர்த்தம். அப்போ அந்த டேபிளில் ஒன்றுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பருத்த முளை பீஜ மந்திரத்தில் பொருத்தி பாருங்கள். ஒன்றுங்கிற இடத்துல பீஜ மந்திரத்தில் பருன்னு இருக்குது. அப்போ பருத்த முளைங்கிற லைனை பாடணும். ரெண்டுங்கிற இடத்துல திருத்தணியில் இருக்குது, அந்த லைனை பாடணும். மூணுங்கிற இடத்துல சொலற்கரியன்னு அந்த லைனை பாடணும். நாலுங்கிற இடத்துல தருக்கி நமன் அப்படிங்கிற லைனை பாடணும். அதுக்கப்புறம் அடுத்த லைனுக்கு வாங்க. ஒன்றுங்கிற இடத்துல பணக்கை முகப்பட அந்த லைனை பாடணும். ரெண்டுங்கிற இடத்துல சீனத்தவுணர் அந்த லைனை பாடணும். மூணுங்கிற இடத்துல இங்கே துதித்தழு துதின்னு இருக்குது, அப்போ துதிக்கும் அடியவர்க்கொருவர் அந்த லைனை பாடணும். நாலுங்கிற இடத்துல தலை அப்படின்னு இருக்கு, தளத்தில் உள்ள கனத்தொகுதிகள் அந்த லைனை பாடணும். அப்புறம் அடுத்த லைனுக்கு வாங்க. அப்போ பழு திசை சுட தனிங்கிறத பாடுவீங்க. அதுக்கப்புறம் அடுத்த லைனுக்கு வாங்க, பசி திரை சுரசலங்கிறத பாடுவீங்க. இப்படி முதல் டேபிளை பாடி முடிச்சிடணும். அப்புறம் ரெண்டாவது டேபிளை அதை வந்து பீஜ மந்திரத்தில் பொருத்தணும். அது எப்படி பொருத்தணும்னா ரெண்டாவது டேபிளில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் மாறி இருக்கும். நம்ம நம்பர் வந்து மாறி மாற்றி மாற்றி வேறு ஆர்டரில் இருக்கும். அந்த ஆர்டரில் வந்து இந்த பீஜ மந்திரத்தை பாடணும். அப்போ அங்கே ஒன்றுங்கிற இடத்துல இங்கே என்ன இருக்குன்னா, மெயினாக ஒன்று ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த ஒவ்வொரு லைனை பாடி முடிக்கும் பொழுதும் நடுவில் திருத்தணியில் உதித்தருங்கிற லைனை பாடணும். அப் சரிங்களா? இப்போ அடுத்தது செகண்ட் டேபிளில் ஒன்றுங்கிற இடத்துல இங்கே சொலற்கரிய போகுது. அப்போ கீழேருந்து மேலே போ, நாலாவது லைனை போ, நாலாவது லைனும் நாலாவது லைனை தான் முதல்ல பாடணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. அப்போ நாலாவது லைனில் ஒன்றுங்கிற இடத்துல இந்த டேபிளில் என்ன இருக்குன்னா சுரன்னு இருக்குது. அப்போ சுரருக்கு முனிவர் இருக்குது. ரெண்டுங்கிற இடத்துல சலன்னு இருக்குது. அப்போ சலத்து வரும் அரக்கருடர் அந்த லைனை பாடணும். மூணுங்கிற இடத்துல பசின்னு இருக்குது. அப்போ பசி தலகை முசி தலதுங்கிற லைனை பாடணும். அப்புறம் நாலுங்கிற இடத்துல திரைக்கடலை அப்படிங்கிற லைனை பாடணும். அப்போ கீழேருந்து அடுத்தது மூணாவது லைன், மேலேருந்து பார்க்கும்போது மூணாவது லைன், கீழேருந்து பார்க்கும்போது அது ரெண்டாவது லைன். அந்த லைனில் வந்து ஒன்று ஒன் டூ த்ரீ ஃபோரை வந்து இந்த பீஜ மந்திரத்தில் நம்ம பொருத்தும் பொழுது முதல்ல பாட வேண்டியது வந்து சுட சுடர் சு சுட சுடர்பருதி ஒளிப்ப அந்த லைனை பாடணும். அப்போ ரெண்டாவது தனி தனித்து வழி நடக்கும் அந்த லைனை பாடணும். மூணாவதுங்க மூணுங்கிற இடத்துல இங்கே பழுன்னு இருக்குது, பழுத்த முதுங்கிற லைனை பாடணும். அது நாலுங்கிற இடத்துல திசைன்னு இருக்குது, திசை கிரியை அந்த லைனை பாடணும். அப்புறம் அப்படியே மேலே வாங்க. அப்படி பாடுவோம். மேலே வரும்போது அடுத்து நீங்கள் என்ன பாடுவீங்கன்னா துதி தலை பனை சினைங்கிற லைனை பாடுவீங்க. அதுக்கான வேல் வகுப்பு பாடலை பாடுவீங்க. அது அதுக்கப்புறம் அதுக்கு அப்படியே மேலே வந்தீங்கன்னா சொல தரு பரு திருங்கிற லைனை பாடுவீங்க. இப்படி ரெண்டாவது டேபிளை பாடணும். இதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பீஜ மந்திரத்தையும் பாடி முடிக்கும்போது திருத்தணியில் உதித்தருளுங்கிற லைனை போட்டு பாடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டேபிளை முடிச்சுட்டு மூணாவது டேபிளுக்கு வாங்க. மூணாவது டேபிள் கொஞ்சம் சுலபம், அப்படியே ரிவர்ஸில் பாடணும். மேலே இருந்து பாடணும். அம்புக்குறி மேலே இருந்து இருக்கிறனால மேலே இருந்து பாடணும். மேலே வந்து ஒன்றுங்கிற இடத்துல இங்கே தருன்னு இருக்குது, அப்போ தருக்கி நமன்கிற லைனை பாடணும். ரெண்டுங்கிற இடத்துல சொலற்கரிய, மூணுங்கிற இடத்துல திருத்தணியில் மறுபடியும் பாடணும். நாலுங்கிற இடத்துல பருத்த முளை. அப்புறம் மேலே இருந்து அப்படியே ரெண்டாவது லைனு கீழே வந்தீங்கன்னா இங்கே என்ன பாடணும்னா ஸோ தலை துதி சினை பனை அப்படிங்கிற லைனை பாடணும். அதுக்கப்புறம் என்ன பாடுவீங்கன்னா தனி சுட திசை பழுங்கிற லைனை பாடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பாடுவீங்கன்னா சுல சலசுர திரைப்பசி அப்படிங்கிற லைனை பாடுவீங்க. இப்போ நான் இப்போ பசினா பசித்தலகை அப்படிங்கிற லைனை ஃபுல்லாக பாடணும். அதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் அந்த லைனை பாடணும்னு அர்த்தம். இப்போ மூணாவது டேபிளையும் பாடி முடிச்சிருப்பீங்க. அடுத்தது நாலாவது டேபிளை பாடணும். நாலாவது டேபிளுடைய வரிசை என்னன்னா கீழே இருந்து மேலே பாடணும். அப்போ கீழே என்ன இருக்குது? ஒன்றுங்கிற இடத்துல இங்கே என்ன இருக்குன்னா திரைன்னு இருக்குது. அப்போ திரைக்கடலைங்கிற லைனை பாடணும். ரெண்டுங்கிற இடத்துல பசித்தலகை அப்படிங்கிற லைனை பாடணும். மூணுங்கிற இடத்துல சலன்னு இருக்குது, சலத்து வருங்கிற லைனை பாடணும். நாலுங்கிற இடத்துல சுரன்னு இருக்குது, சுரருக்கு முனிவருக்குங்கிற லைனை பாடணும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே இருந்து அடுத்தது மேலே இன்னொரு படி மேலே ஏறி வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பாட வேண்டியதாக இருக்குன்னா திசைப்பழு தனி சுட அப்படிங்கிற லைனை பாடுவீங்க. அதுக்கப்புறம் அப்படியே இன்னொரு படி மேலே ஏறி வந்து வந்தீங்கன்னா சின பன தலை துதிங்கிற லைனை பாடுவீங்க. அதுக்கப்புறம் அப்படியே மேலே வந்தீங்கன்னா திருப்பரு தரு சொல சொலற்கரிய திருப்புகழை அப்படிங்கிற லைனை பாடுவீங்க. இந்த ஒவ்வொரு லைனை பாடி முடிச்ச உடனே திருத்தணியில் உதித்தருளுங்கிற லைனை வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்படி நாலு டேபிளை பாடி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன ஃபர்ஸ்ட்டில் சொன்ன மாதிரி திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற லைனை மறுபடியும் டுவெண்ட்டி டைம்ஸ் பாடணும். அதுக்கப்புறம் வேலும் மயிலும் துணை அப்படின்ட்டு த்ரீ டைம்ஸ் பாடி இந்த வேல்மாறல் பாராயணத்தை முடிக்கணும். வேல்மாறல் அடிக்கடி நீங்கள் புக்கை வச்சு பாராயணம் பண்ணுறவங்களா இருந்தால் இது ஈஸியாக மனப்பாடம் பண்ணி உங்களால் பாட முடியும். நான் வெறும் ஒரு நாலு நாள் ப்ராக்டிஸ்லேயே இந்த வேல்மாறலை வந்து பார்க்காம பாராயணம் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கோயிலில் உட்காந்து முருகருடைய முகத்தை பார்த்து இதை பாராயணம் பண்ணும்போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு வேறு லெவலான ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்குது. உங்களாலேயும் பாராயணம் பண்ண முடியும். உங்களால் முயற்சி பண்ணி பாருங்கள். நிஜமாக இது உங்களாலேயும் பாராயணம் முடியும், பாராயணம் பண்ண முடியும். இதை வந்து இந்த வீடியோவை மற்ற முருக பக்தர்களுக்கும் பாராயண வேல்மாறல் பாராயணம் பண்ணுற மற்ற பக்தர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வேல்மாறல் பீஜ மந்திரத்தை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், அவங்களும் அடுத்த லெவலுக்கு இந்த வேல்மாறலை பார்க்காம பாராயணம் பண்ணுற லெவலுக்கு முன்னேறட்டும். வேல் காக்க நன்றி.